ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரபஞ்சம் ஏன் இத்தனை மதங்களை சம்மந்திருக்கு, ஏன் இப்படிலாம் நமக்கு நடக்குது அப்படின்னுங்கிற சூட்சுமம் ஒரு சின்ன பழமொழியில தான் இருக்குது. ஒரு வரி பழமொழியில தான் இந்த பிரபஞ்சத்தின் சூட்சுமமே அடங்கியிருக்குது. பல மதங்கள் தோன்றினதும் அதோட ஆன்சரும் இந்த ஒரு பழமொழி தான். நம்மளோட கஷ்டங்கள் நிரந்தரமாக போகணும் அப்படின்னாலும் இந்த ஒரு பழமொழி தான் சூட்சுமம். ஏன் காய்கறிகள்லாம் இனிக்குது, ஏன் காய்கறிகள்லாம் கசக்குது, ஏன் சில காய்கறிகள் துவக்குது, இதுக்கும் அந்த ஒரு பழமொழி காரணம் தான். ஏன் கறி சாப்பிடக்கூடாது, ஏன் கறி சாப்பிட்றாங்க, இதுக்கும் அந்த பழமொழி தான் காரணம். உன்னெல்லாம் ஏன்டா பார்த்தேன்னு இருக்குது அப்படின்னு சொல்றீங்களா, அதுக்கும் இந்த பழமொழி தான் காரணம். ஒரே பழமொழி தான். என்ன? விதியை மதியால் வெல்ல முடியுமா? விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஒருத்தன் நமக்கு பிரச்சனை பண்ண வர்றான், அவனை எப்படி டார்கெட் பண்ணி அவனை விலக்கி விடுறது அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்போம். அது கிடையாது. அதை ஒரு சிங்கமோ ஒரு புலியோ நாயோ நரியோ பறவைகளோ இதை கூட செய்யும். ஆனால் இந்த ஒரு வார்த்தை பகுத்தறிவு உள்ள மனிதனுக்கு சொந்தமானது. அவனால் மட்டும்தான். பி பகுத்து அப்படின்னா பிரித்து அறிதல். அது என்ன ஆறாவது அறிவு பகுத்தறிவு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? அதுதான் அந்த ஒரு பகுத்தறிவால் தான் இந்த பழமொழியை புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு ஆன்மீகத்தின் சூட்சுமம். ஆன்மீக இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இந்த வீடியோவை தயவு செய்து முழுசாக கேளுங்க. இந்த இதுக்குண்டான ஆன்சரை எங்கேயாவது நீங்கள் ஒரு புத்தகத்தில் படிச்சிருந்தா கூட எனக்கு நீங்கள் சொல்லுங்க, சரியா? விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படின்னா, விதி அப்படிங்கிறது எல்லாம் என் தலை விதி அப்படின்றாங்க. ஆண்டவன் அன்னைக்கே எழுதி வச்சிட்டான் என் தலை விதி அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அப்படின்னா ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். விதி அப்படின்னா ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. மதி அப்படின்னா அறிவு. அதனாலதான் நாம எழுதி வச்சதை நம்ம அறிவால ஜெயிக்கவே முடியாது, ஏன்னா ஏற்கனவே எழுதி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உண்டான வரிகள் சில வரிகள் எழுதப்படுது. யார் எழுதுறா அப்படின்னா நீங்க தான் போய் எழுதி வச்சுட்டு வர்றீங்க. எப்படி? உங்களோட நித்திரையினால தூக்கத்தினால தான் நீங்களா போய் எழுதி வச்சுட்டு வர்றீங்க. நாம இந்த உடம்பை ஒரு ஒரு நாளைக்கு அப்படிங்கிறத சரீரத்துக்காக பன்னெண்டு மணி நேரமும் ஆத்மாவுக்காக பன்னெண்டு மணி நேரமும் நம்ம செலவழிக்கணும். ஆனால் நாம் முழுக்க முழுக்க சரீரத்துக்காக மட்டுமே பன்னிரெண்டு மணி நேரங்கள் இருபத்தி நான்கு மணி நேரங்களையும் செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போது அந்த தூங்குறதுக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் தான் பயன்படுத்துகிறோம். அதுதான் ஆத்மாக்காக நம்ம வாழுற ஒரு சின்ன டைம். எப்படி அப்படின்னா, தூங்கும்போது ஜெபம் பண்ணிட்டு படு, தொழுதுட்டு படு, நாம சங்கீர்த்தனம் சொல்லிட்டு படு அப்படின்னு ஆன்மீகவாதிகள் அதை தான் சொல்லியிருக்காங்க. தர்மன் கூட என்ன சொல்றான்னா, மரணம்ங்கிறது நித்த நித்தம் மரணிக்கிறாங்க, அதுவே தெரியாம நாளைக்கு எப்படி எந்திரிக்கிறோம்னு தெரியாமலே ஓடுறாங்க மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்டிரன் சொல்றான். அது மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நாம இறந்து தான் எந்திரிக்கிறோம். அதுதான் தூக்கம் சொல்லுவாங்க. சில கணக்குகள் தான். அந்த கணக்கு உங்களுக்கே தெரியும், அதை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. சில கேள்விகளை நீங்களே உங்களுக்கு உங்களே கேட்டுக்கும் போது தான் அதோட ஆன்சர் வரும். பாருங்க, ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கி எந்திக்கிறோம். தூங்கி எந்திரிக்கும் போது பஞ்சபூதங்களும் இந்த உடம்பை பாதுகாக்க உங்களோட ஆன்மா வெளியே எந்திரிச்சு போயிட்டு வரும். நீங்க தான் எந்திரிச்சு போயிட்டு வருவீங்க. அப்போ நீங்க எதை நினைச்சிட்டு படுக்கிறீங்களோ, அதாவது இறந்தவங்களை நினைச்சிட்டு படுத்தீங்க அப்படின்னா நீங்க போய் அவங்கள போய் பார்த்துட்டு வருவாங்க. அவங்க சில துர் ஆன்மாவா இருந்தா என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா உனக்கு இந்த பிரச்சனை வரப்போகுது, நீ அதை பார்த்துக்கோ அப்படிம்பாங்க. பிரேதாத்மாக்கள் நைன்டி பர்சன்ட் துராத்மாக்களாக தான் இருப்பாங்க.
அவங்க அதாவது இந்த பிறவில எனக்கு ஒரு குழந்தை வேணும் நாம எப்படி கடவுளை கேட்குறோமோ அது மாதிரி அவங்க உலகத்துல அவங்க அவங்களுக்கு தேவையான அவங்கள கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வேற தானே, அதனால நம்மளை கூப்பிடுவாங்க. அப்போ நம்ம திரும்பி வரும் இந்த உடலுக்கு நம்ம வரும்போது ஏன்டா வாழ்றோம் அப்படின்னு உங்களுக்கே தோணும். அந் அது அப்போ என்ன செய்வோம், நம்ம பிரேதாத்மா உலகத்துக்குள்ள நம்மளை பிடிச்சி இழுக்குது. அதே இது இந்த நம்மளோட ஆன்மீகவாதிகள் பெரியவங்க சொல்லி வச்ச மாதிரி இறைவனை நினைச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா நாம இந்த உடம்புக்குள்ள திரும்ப வரும்போது கடவுள் இருக்காண்டா குமாரு அப்படின்னு சந்தோஷமா வாழ்வாங்க. எப்படி அப்படிங்கிறதுனா உடம்பை விட்டு நம்மளோட ஆன்மா எந்திரிச்சு போய் பார்த்துட்டு வருது. சில இடங்களில் இறைவனே வரோம். என்ன இறை நம்ம நம்ம பகவானை நினைச்சிட்டு படுக்கும்போது, இறைவனை நினைச்சிட்டு படுக்கும்போது அவரை போய் சந்திக்கிறோம். நல்ல ஆத்மாக்களில் தேவதைகளை போய் சந்திக்கிறோம். அவங்க அவங்கள சந்திக்கும் போது அவங்க அந்த பகவான் கிட்ட இருக்க அக்னி நம்ம ஆன்மாக்கு வரும்போது நம்ம ஆன்மாவின் சக்தி பெருகுது. சரியா? இல்லை அப்படின்னா ரொம்ப பலகீனமா ஏன்டா வாழ்றோம் அப்படிங்கிறது தான் வரும். அப்போ நாளைக்கு எப்படி நீங்க வாழ போறீங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை எங்க சொல்லப்படுது? இரவுல. இரவு தான், அதாவது விதி, இரவு தான் விதி. மதி அப்படிங்கும்போது இரவு, அந்த இரவுல விதிங்கிற காலையில நீங்க எப்படி வாழணும் அப்படிங்கிறத மதி பொழுதுதான் தீர்மானிக்குது. இதே தான் ஒவ்வொரு விலங்குகளுக்கும், இந்த சரீர உடம்பு உள்ள அத்தனை உயிர்களுக்குமே ஒரு தூக்கம் அப்படின்னு ஒண்ணு ஏன் உண்டு அப்படின்னா அந்த தூக்கத்தின் போது ஆத்மாக்கள் வெளியேறும். ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க, ஆன்மா வெளியேறுது அப்படின்னு சொல்றேன்னா அந்த ஆன்மாவோட ரூபம் புள்ளி தான். சரியா? அந்த புள்ளி வெளிச்சம், இந்த பிரேதாத்மா ரூபம். இப்போ அந்த ஒரு நிமிஷம் நம்ம பாருங்க, தூங்கும்போது நீங்க எந்திரிச்சு வெளியே போறீங்க, அந்நேரம் உங்களை சுத்தி பிரேதாத்மாக்கள், அந்த நீங்களும் பிரேதாத்மா தான் அந்த நேரம் தூங்கும் போதும் வெளியே போய் நீங்க பார்த்துட்டு வர்றீங்க அப்படின்னா பாருங்க, நாயோட ஆத்மா, கோழியோட ஆத்மா எல்லாமே ஒரே இடத்துலதான் கூடுறோம், ஒரே ரூபமா தான் இருக்கிறோம். அப்போ மறுபடியும் அவங்க ஒரு உடம்புக்குள்ள வந்துடுறாங்க. ஒரு சரீரம் உள்ள ஒருத்தன் இன்னொரு சரீரத்தை சாப்பிட்றான் அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரியான மனித குணம். இதனாலதான் ஆன்மீகத்துல கறி சாப்பிடக்கூடாதும்பாங்க. என்ன அது நீங்க இதுக்கு முன்னாடி சாப்பிட்டுருந்தாலும் சில பேர் நிப்பாட்டும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அந்த வெளியே தள்ளிரும், வாமிட்டே வந்துடும் சில பேருக்கு. என்ன ஏற்கனவே சாப்பிட்டு இருந்தவங்க கூட புதுசா பகவானை நினைச்சு விடும்போது மட்டும்தான் அந்த வாமிட்டிங் வர்றது. சரியா? அது நடிக்கிறதெல்லாம் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காவே வெளியே தள்ளிரும். அவங்களே அடக்கிட்டு உட்காந்துருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா வெளியே தள்ளிரும். ஏன்னா அந்த அந்த பரம் அந்த ஆத்மாவோட வெளிச்சம் சக்தி அவங்களுக்கு அதிகமா இருக்கும், சரீர சக்தி கம்மியா இருக்கும், அதனாலதான். சரியா? அப்ப தாவரங்களை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, தாவரங்கள் தாவரங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிலவின் பனித்துளியில் இருந்து அந்த சுவை அப்படிங்கிற ஒரு இதை வந்து எடுத்துக்கிறாங்க. அவங்களோட அவங்களுக்கு உண்டான சக்தி பார்த்தீங்கன்னா நிலவின் பனித்துளி, அந்த தாவரங்களுக்கு கிடைக்கக்கூடிய சக்தி நிலவின் பனித்துளியிலிருந்து தான் கிடைக்குது. அதனாலதான் அந்த சாத்வீக குணம். நிலாங்கிறது நம்ம வந்து அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா அறிவு, அம்மா வந்து அறிவை தான் கொடுப்பாங்க. சூரியன் வந்து ஏன் அப்பா மாதிரி அப்படின்னா நம்ம உடம்பு வாழ்க்கை வாழ்றதுக்கு அந்த பகல் வந்து பயன்படுது. இரவு நிலவு அது வந்து நம்ம இரவு பொழுதுல வந்து நமக்கு அறிவை வளர்க்க பயன்படுது. அறிவே இல்லைன்னா உங்க அம்மா உனக்கு அறிவே வளர்க்கலையா, என்ன பிள்ளை பத்து போட்டிருக்கா அப்படின்னு நம்மளை தான் திட்டுவாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நாம தூங்கும்போது இறைவனை நினைச்சிட்டு தான் படுக்கணும். இறைவா இன்னைக்கு தூக்கம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் படுக்கணும். உங்களுக்கு இறைவனோட நம்பிக்கையே இல்லை அப்படின்னா நீங்க ஒவ்வொரு நாளும் தயவு செய்து இறந்தவங்களையோ இல்லை கெட்டதுகளையோ செய்துட்டு படுக்காதீங்க. ஏன்னா உங்களோட ஆன்மா துர் ஆத்மாக்களை பார்த்துட்டு வரும். அவங்க கிட்ட இருந்து உங்க உங்க ஆத்மா சக்தி பறிக்கப்படும். உங்களோட அவங்களுக்கு என்ன வேணும்? துர் ஆத்மாக்களுக்கு என்ன வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இருக்கு. அவங்களுக்கு தேவை உங்களோட ஆயுள், வாழ்நாட்கள். ஒரு ஒருத்தர் நூறு ஆண்டு காலம் வாழ வேண்டியவர் அவரை அறியாமலே ஆயுள் கொடுத்துட்டு வராரு அந்த துராத்மாக்களுக்கு. அவங்க நித்திய ச சிரஞ்சீவிலாம் கிடையாது. அவங்களுக்கு எப்படி யுகம் யுகமா கடந்து வர பலன் கிடைக்குது அப்படின்னா உங்களோட ஆயுளை நீங்க கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களுக்கு ஒரு பொருள் தேவை அப்படின்னா சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஏவல் பில்லி சுனியெல்லாம் செய்வாங்க. அவங்களுக்கு என்ன வேணும்? அவங்களுக்கு நாம உருப்படக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்காங்க. ஆனால் அதுக்கு அவங்க அவங்க ரத்தத்தையோ அவங்க எதுவுமே பலி கொடுக்க தேவையில்லை. அங்கே உட்காந்துருக்கிற ஜீவனுக்கு தேவை அவங்களோட ஏத்தாப்புல யார் உட்காந்துருக்காங்களோ அவங்களோட ஆயுள் காலம் தான் தேவை. அந்த ஆயுள் காலம் அறுபதுலேயே முடிஞ்சிடும். நூறு நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் அப்படிங்கிறது அறுபதுல முடிஞ்சிருது. ஏன்னா அங்கே இருந்த இருபது ஆண்டு காலம் அந்த துர் ஆத்மாக்கள் வாங்கிடுவாங்க. அதனால வேதங்கள்ல உள் இல்லாத தெய்வங்களை கும்பிடக்கூடாது. கோயில்களில் போய் தெ தெய்வத்தை கும்பிடணும்னா கோயில்களில் தான் சில தெய்வங்களுக்கு இடம் உண்டு. சில தெய்வங்களுக்கு கோயில் இல்லாத இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பனை மரத்துலையும் கண்ட இடத்துலையும் அசுத்தமாக இருக்கும். அங்கே கூட ஒரு கல்லை வச்சு சாமின்னு கும்பிடுவாங்க. அந்த மாதிரி கும்பிடக்கூடாது. நீங்கள் கும்பிடுற தெய்வங்கள் நல்ல வேதங்களில் உள்ள ஒரு தெய்வமாக நீங்கள் கும்பிடணும். சரியா? இந்த ஒரு பழமொழி தான், விதியை மதியால் வெல்ல முடியுமா? நாளைக்கு எப்படி நீங்கள் வாழ போறீங்க அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் எப்படி தூங்க போறீங்க அப்படிங்கிறது தான் முடிவு பண்ணுது. இன்னைக்கு இதை கேட்கணும் அப்படிங்கிறது கூட முதல் நாளே நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தெய்வ சக்தி இருந்தால், ஒரு பகவான் கூட இருந்தாருன்னா உங்களோட குழப்பங்களை தீர்க்கிறதுக்கு ஒருத்தர்கிட்ட போய் அறிவுரையை நீங்கள் வாங்கலாம். ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க கிட்ட தன்னோட பிரச்சனையை சொல்லும்போது கூட அவங்க எப்படி ஆட்டோமேட்டிக்காக அன்னைக்கு நைட்டு போயிட்டு பகவான் அவங்கள பார்க்க வருவாராம். அன்னைக்கு இன்னைக்கு நீ யாரை சந் சந்திச்ச அப்படிங்கும்போது இப்படி ஒருத்தவங்க பிரச்சனைன்னு சொல்லி புலம்புனாங்க அப்படிங்கும்போது கடவுளுக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த மாதிரி வேண்டுறது, அடுத்தவங்களுக்காக வேண்டுறது பரமாத்மாவுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா தன்னோட குழந்தை தனக்குன்னு எதுவும் கேட்காம அடுத்தவங்களுக்காக கேட்குதே அப்படின்னு தன்னை மாதிரியே கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் ஒரே பழமொழி, விதியை மதியால் வெல்ல முடியுமா அப்படிங்கிறது தான். சரியா?